மனிதன் உணர்வுபூர்வமாக தான் வாழ்ந்துனுங்கிறான். உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசியும் உணர்வுபூர்வமாக தான் இருக்குது. மனுஷனுக்கு அறிவுன்னு ஒன்று கொடுக்கப்பட்டுக்குது. உணர்வுபூர்வமாக வாழ்கிறதுக்கு உதவி செய்கிறதுக்கு தான் அறிவு கொடுக்கப்பட்டுக்குது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ மனுஷனுக்கு அறிவு இருக்குது, உணர்ச்சி தான் மேலோங்கி இருக்குது. விலங்குகளுக்கும் உணர்ச்சி இருக்குது, அறிவு கம்மியாக இருக்குது. மற்ற விலங்குகளுக்கு 5 வரைக்கும் இருக்குது, நமக்கு 6வதாக ஒரு அறிவு இருக்குது. 5 அறிவு எல்லாமே இருக்குது. மரம் ஒன்று இருக்குது, உணர்ச்சியோட மட்டும்தான் இருக்குது. அது பூக்கணும், அது கொண்டாடணும், தன்னை இலை உண்ணணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், மகரந்த சேர்க்கை செய்யணும், கனிகளை பூக்களை கொடுக்கணும், இல்லை வாசமான பூக்களை கொடுக்கணும். உணர்ச்சியோட தான் இருக்குது ஒரு அறிவும். அதுக்கு ஒரு அறிவு இருக்குது, நான் வாழணுன்ற அறிவு. அதுக்கு தொடுதல் அறிவு மட்டும் இருக்குது, சுவை அறிவு மட்டும் இருக்குது. இது ஆசிட்டு அதில் வேறு விடக்கூடாது, இது தண்ணி அதில் வேறு விடலாம். இந்த மாதிரி ஓர் அறிவு இருக்குது, 2 அறிவு இருக்குது, 3 அறிவு. இந்த மாதிரி அறிவு பற்றி நம்ம நிறைய பேசி வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் மனுஷனுக்கு 6வது அறிவு இருக்குது. 6வது அறிவு இருக்கிறதுனால வேண்டி என்ன பண்ணிட்டான்னா, போதனைகளெல்லாம் உள்ளே எடுத்து போய் வச்சுக்கினான். ஆளால் எது எதோ கற்றுக் கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கினான். இது இப்படி தான் இருக்கணும், இது இது இப்படி தான் செய்யணும் அப்படின்னு ஒரு வரையறை கூட சிக்கிக்கினான். சிக்கிக்கின்னு அப்படி இருந்தால் தான் சரின்றான். ஆனால் உணர்ச்சி உள்ள அவன் ஒருத்தர் கோயில் போகிறாரு, ஒரு நவகிரகம் கோயிலுக்கு போகிறாரு, அதில் 7 முறை எப்படி சுற்றணும், 2 முறை எப்படி சுற்றணும்னு யார் சொல்லி கொடுத்தாங்க, அதை மாதிரி செய்கிறார். ஆனால் நவகிரக கோயிலுக்கு ஏன் போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் உணர்ச்சியோடு இருக்கிறாரு, கோள்கள்லாம் எனக்கு ஆட்சி செய்யுது, அதோட பிரதிபலன்லாம் எனக்கு இருக்குதுன்னு அவர் நம்புறாரு, இல்லை ஒத்துக்கிறாரு. அதுக்கு பிரதிபலனா யாரோ ஒருத்தர் சொன்னவுடனே அது மாதிரி செய்கிறாரு. ஸோ உணர்ச்சியோடு செய்கிறாரா, வெறும் அறிவோடு செய்கிறாரா? அம்மாவோ அப்பாவோ நம்மளுடைய உறவினர்களோ யாரோ செத்து விட்டால் அழுறோம். அறிவு இருந்தால் அழலாமா? திரும்பி வருவாங்களா அழுதா? ஆனால் ஏன் அழுறோம்? இப்போ மனுஷன் அல்லது ஏனைய ஜீவராசிகள் உயிரோடு இருக்கிற அத்தனையும் உணர்ச்சியோட தான் இருக்குது. உணர்ச்சியெல்லாம் யாராலும் கத்தர முடியாது. உணர்ச்சியோட இருன்னு யாரும் வழி திருப்ப வேண்டியதே இல்லை. அறிவு மிகுதியால் உணர்ச்சியை குறைக்கிறீங்க. அறிவு மிகுதியாகுது உங்களுக்கு. அதனால் என்ன பண்ணுறீங்க? உங்கள் உணர்ச்சியை என்ன குறைக்கிறீங்க. அழ வருது, கோபம் வருது, ஏதோ உணர்ச்சி வருது. அழுதா 10 பேர் முன்னாடி அழுதா அசிங்கமாச்சே அப்படின்னு உள்ளே பேசுது. அப்படி கண்ணை எடுத்து போய் கட்சிப்பை அப்படியே வச்சுன்னு மறைச்சிக்கிறீங்க, எல்லாம் அழாமல் விட்டுறீங்க, ஒத்த தலைவலியில் போய் விழுறீங்க. கோபம் வருது, கோபத்தை வெளியே தரல, ப்ரெஷர் கூடுது, ஹார்ட் அட்டாக் ஆகி செத்துடுறீங்க. அப்போ அறிவு உங்களுக்கு உணர்ச்சியை கொண்டாட கொடுக்கப்பட்ட அறிவை உணர்ச்சியை தடுக்கிறதுக்கு செஞ்சுன்னுக்கிறீங்க. ஸோ அறிவுபூர்வமான மனிதன் இங்கே யாரும் இல்லை, எவனாலையும் முடியாது. எப்பேற்பட்ட அறிவாளியாக இருந்தாலும் சரி, 4 வார்த்தை நறுக்குன்னு திட்டினோம்னா கோபம் வரும். ஏன் வருது? அது ஒரு வார்த்தை தான், அதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு கம்முன்னு இருக்கலாம் தானே. அப்போ உணர்ச்சி வசப்படுறாரு, உணர்ச்சியை தூண்டுறோம்.